முதுகு தண்டுவடத்தில் அடிபட்ட பிறகு கைகள் மற்றும் கால்களில் காயம் வராமல் பார்த்துக் கொள்வது மிக முக்கியம். எலும்புகள், மூட்டுகள், தசைகள் மற்றும் தசைநார்களை பாதுகாப்பாக கையாளுவதும் மறுவாழ்விற்கு தயாராகுவதும் மிக முக்கியமானது. மூட்டுகளை நன்றாக அசைக்காவிட்டால் தசைகள் இறுகி கைகால்கள் வளையாமல் போய் கான்ட்ராக்சர் ஏற்படும். இது அழுத்த புண்கள், உடல் தோற்ற மாற்றங்கள், கைகால்கள் செயலின்மை உண்டாக்கி தினசரி செயல்பாடுகளான சாப்பிடுவது, குளிப்பது, அன்றாட இயக்கம் போன்றவற்றை பாதிக்கும். பாதிக்கப்படாத கை கால்களை தொடர்ந்து வலுவாக்குவதன் மூலம் பலவீனமான அல்லது செயலிழந்த கை கால்களுக்கு பதிலாக செயல்பட முடியும். பாதிக்கப்பட்ட கை கால்களுக்கு சிறப்பு கவனிப்பும் மென்மையான பயிற்சியும் கொடுக்க வேண்டும். தோள்பட்டை, முழங்கை, இடுப்பு, குதிகால் பகுதிகளுக்கு மூட்டுகள் கடினமாகி மற்றும் தசை சுருக்கம் ஏற்படாமல் இருக்க தினமும் மெதுவாக அசைக்க வேண்டும். மருத்துவர்கள் ஸ்பிளிண்ட் அல்லது தலையணை வைத்து உதவுவார்கள். பிசியோதெரபிஸ்ட், ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் உங்களுக்கு ஏற்ற பயிற்சியை வழிகாட்டுவார்கள். குணமடைய வெவ்வேறு நிலைகளில் நாள் முழுவதும் படுக்க வைப்பார்கள். நேராக படுக்கும்போது கால்களை நேராகவும் பாதங்களை தொன்னூறு டிகிரியில் குதிகால்களை அழுத்தாமல் வைப்பார்கள். பக்கவாட்டில் கீழே உள்ள காலை நேராகவும் மேலே உள்ளத்தை வளைத்து தலையணையில் வைப்பார்கள் அல்லது இரண்டு கால்களையும் வளைத்து இடையில் தலையணை வைக்கலாம். கை கால் பாதிப்பு உள்ளவர்களுக்கு கைகளை சரியான நிலையில் ஆதரவுடன் வைக்க உறுதியான மெத்தை மற்றும் தலையணை பயன்படுத்த வேண்டும். உங்களை குப்புற படுக்க விட மாட்டார்கள். காயம் பட்ட இடத்திற்கு ஏற்ப படுக்கையை மாற்றி அமைப்பார்கள். சொல்வதைக் கேட்டு கடுமையான அசைவுகள், கடினமான பயிற்சியும் தவிர்க்க வேண்டும். இந்த பகுதிகள் இன்னும் ஆறாமல் இருக்கலாம்.